ஒரு பெரிய ஆறு, அதை கடல்வதற்கு மிகவும் கஷ்டம். அந்த ஆற்றை கடத்துவதற்காக அங்கே வருகின்றான் கிருஷ்ணன். அந்த ஆறு கடற கடரும் போது ஆறு இரண்டு பேரையும் இழுத்து சென்றது. அங்கே ஒரு தெப்ப புல்லாக நின்று இந்த அபிமன்யுவை காத்தார். இவ்வளவு சொல்லி முடிச்சது. அப்போ அபிமன்யு அந்த காடு, அதாவது வல்லரக்கனுடைய நாடு, அது காடு. அந்த காட்டுக்குள்ள வல்லரக்கன் படுத்து தூங்கக்கூடிய ஒரு பாறை. அதுல போய் இவனுக்கு செலவு தூக்க செலவும் நட நடப்பயணமும் பண்ண வேலை அப்படியே தூக்கம் வந்து போய் என்ன செய்தான், அந்த பா அரக்கனுடைய பாறையில போய் படுத்தான் உறங்கிட்டான். அரக்கன் காடெல்லாம் தெரிஞ்சு காடெல்லாம் தெரிந்து இறை கிடைக்காமல் தான் இருப்பிடம் வருகின்றார். அப்பொழுது இந்த பாலகனை கண்டதும், அதாவது அபிமன்யுவை கண்டதும், நமக்கு ஏதோ சிறிய ஒரு ஆகாரம் கிடைத்து விட்டது என்று எழுப்புகின்றார். எழுப்புகின்ற போது இந்த அபிமன்யு அரக்கனை கண்டதும் கைப்பிசகு வந்ததென்று அபிமன்னன் ஏங்கி மனம் தளருகின்றான். அப்படி தளர்ந்து அந்த பெரிய உருவத்தை கண்டு அவன் இவைகளெல்லாம் எப்படி மனிதர்கள் காட்டில் இருக்கின்றார்களே என்று இந்த வல்லரக்கன் அந்த பாலகனை எழுப்பி அபிமன்னனை திடுக்கிட வைக்கின்றான். அப்பொழுது அபிமன்னன் தன் அறிவால், நான் இந்த காலெல்லாம் அலைந்து வந்து என் திரேகமெல்லாம் விசரித்து என் திரேகம் வாடையடிக்கின்றது. நான் அதுவும் அந்த ஆற்றிலே குளித்து ஸ்நானம் பண்ணி சுத்தமாக வருகின்றேன். மனத்தோடு தாங்கள் உணவு உண்ண வேண்டும் என்று சொன்னதும் உண்டி பயல் இவன் எங்க வருவான் என்று சரி என்று சொல்லி அவனை குளிப்பதற்கு அனுப்புகின்றான் இந்த வல்லரக்கன். அங்கே சென்றதும் ஆற்றங்கரையிலே சென்றதும் தன் தகப்பனை, அதாவது இந்திரனை நினைத்து வணங்குகின்றான். இந்திரன் வந்து அவன் முன் தோன்ற, இப்படி நான் அரக்கனிடத்திலே வந்து மாட்டிக்கொண்டேன், நான் என்ன செய்ய, எனக்கு பயமாக இருக்கின்றது என்று இந்திரனிடத்தில் சொல்லுகின்ற போது இந்திரன் அர்ஜுனனுடைய ஆயுதங்களை எடுத்து இந்த அபிமன்யுவிடம் கொடுக்கின்ற போது மகனை காணாமல் தாய் பிரிகின்ற சமயத்தில் வனம் சென்ற அர்ஜுனன் தர்மர் அறிந்து அர்ஜுனனிடம் சொல்லி இந்த சுபத்திரையை கண்டு தன் மகன் ஆயுதம் வாங்கி சென்றதையும் பார்த்து அப்படியே செல்கின்றான் அர்ஜுனன். இவனுக்கு இந்த ஆயுதம் கிடைத்ததும் எங்கில்லாத ஒரு பலம் வந்தது போல பலம் வந்து விட்டது. அதாவது இந்த அரக்கனெல்லாம் நமக்கு சுண்டு வரலுக்கு பத்தவன் எண்ணத்துல இங்கே வருகின்றான். வல்லரக்கன் முன் வந்து நின்றதும் வல்லரக்கன் இவனை அபிமன்னனை சாப்பிட நினைக்கின்றான். அப்பொழுது அரக்கனோடு அபிமன்னன் சண்டையிடுகின்றான். சண்டையிடுகின்ற போது ஒருவருக்கு ஒருவர் இடி விழுந்தது மாதிரி. இப்படியாக அபிமன்னன் தீர்க்கத்தோடு அந்த வல்லரக்கனோடு போர் செய்கின்றான். போர் செய்து வல்லரக்கனை வென்று அதே பாறையில் இரண்டு துண்டாக்கி போட்டுக்கொண்டு அந்த ஆலமரத்திலே இரண்டு எழுதுகளை கட்டி ஊஞ்சலாடி கொண்டிருக்கின்றார். இந்த அரக்கன் யார் என்றால் கமலகன்னியினுடைய அண்ணன், கடோர்கஜனுடைய தாத்தன். கடோத்கஜன் வந்து கமலகன்னியின் மகன், கமலகன்னி வந்து வீமனுடைய மனைவி. அப்போ இந்த கடோத்கஜன் இந்த அபிமன்யுவுக்கு அண்ணன் ஆகிறான். இப்படியாக அந்த கமலகன்னி வல்லரக்கனுக்கு ஆகாரம் செய்து குலையால் கறி சமைத்து இந்த கடோர்கஜனிடம் கொடுத்து அனுப்புகின்றார். அவன் தலையில் வைத்துக் கொண்டு நடந்து வேகமாக வருகின்றான். எங்கே வந்து பார்க்கின்ற போது பாறையில் மாமனை காணவில்லை. அதாவது இந்த வல்லரக்கனை காணவில்லை. காணாமல் கிட்ட வந்து தீர வல்லரக்கன் இரண்டு துண்டாக வெட்டுண்டு கிடப்பதை கண்டு இந்த மரத்திலே ஊஞ்சலாடி கொண்டிருக்கின்ற அபிமன்னனிடத்தில் என் மாமனை கொண்டவனை கண்டாயா? என் மாமனை கொண்டது யார் என்று உனக்கு தெரியுமா என்று கடோர கடோத்கஜன் கேட்கின்ற போது அபிமன்னன், உன் மாமனை கொண்டவனை கண்டால் நீ என்ன செய்ய போகின்றாய், என்ன செய்வாய் என்று அசால்ட்டாக அபிமன்னன் கேட்கின்றான். உடனே கடோத்கஜன் விளையாடலை, அவனை கொண்டவனை தெரியுமானால் சொல், நான் தான்ப்பா கொன்னேன். அவன் அராஜனமா என்ன கொண்டுட்டு செஞ்சுக்கணும்னா அதால கொன்னேன். என்ன செய்வான்? ரெண்டாயிரம் ரெண்டு பேருக்கும் சட்டம். ரெண்டு பேரும் நாலு கடிகை எண்ணாக்கி ஒரு மணிக்கூர் போர் செய்து ஒருவருக்கு ஒருவர் வெற்றி இல்லை. அப்பதான் கடோத்கஜன் நினைக்கான், நமக்கு ஒரு அடிக்கு தாங்க மாட்டாங்கள, இவ்வளவு நேரம் சண்டை செய்து அவனை வெல்ல முடியலையே, அப்போ இவன் யாரு? அபிமன்னனிடத்திலேயே அப்பா நீ யார் என்று கேட்கின்றார். போர் செய்கின்ற இடத்திலே ஒருவன் கேட்கின்றான் என்றால் அவன் தோற்றுவிட்டான் என்று அர்த்தம். யாராக இருந்தால் என்ன, நீ போர் செய்கின்றதும் உடனே இவன் சொல்லுகின்றார், ஐவர் பஞ்ச பாண்டவர்கள் என்னுடைய தகப்பன், தருமர் என்னுடைய பெரியப்பா, பீமன் என்னுடைய தகப்பன், அர்ச்சுனன் சித்தப்பா, நகுல சகாதேவர்கள் பெரிய தந்தையர்கள் என்றதும் அண்ணா என்று கடோர்கஜனை கட்டி தழுவுகின்றார். ஆகா, என் மாமனை அடித்து நீ கொண்டு நீ பிழைத்தாய், அதனால தப்பு கிடையாது என்று இவர்கள் பேசிக்கொண்டு நாங்கள் இருக்க எங்க அம்மாவிடம் போவோம் என்றதும் கடோத்கஜன் சொல்லுகின்றான், நீ இந்த நிழல்ல நின்று நான் எங்க அம்மாவை பார்த்துட்டு வரேன், சாப்பிட்டு போட்டக்கூடாது இல்லையா? எனக்கிட்டு ரெண்டு பேரும் அபிமன்னன் கடோத்கஜன் இடம் சத்தியமாக நான் உன்னை காப்பேன் என்று வாக்குறுதி கொடுக்கின்றார். அபிமன்னனும் அபிமன்னனுக்கு நிழலிலே நிற்க வைத்து கடோர்கஜன் கமலக்கண்ணி இடத்திலே போய் கேட்கின்றார், அம்மா, உன் மாமன் அபிமன்யுவை கொன்று விட்டான். கமலகண்ணி ஆகா சண்டாளன் கெடுத்தானே, என் பிள்ளையை கொன்னுட்டானே என்று தலையில் உருண்டழுதாள் புரண்டழுதாள். உடனே கடோர்கஜன், இல்லம்மா, அபிமன்னன் தான் நம் மாமாவை கொன்று விட்டான். உடனே அபிமன்னனை அழைத்து வா, என்ன அவசியமாக அபிமன்னன் இங்கே வந்திருக்கின்றான் என்றதும் அபிமன்னனை அழைத்து வந்திருக்கிற மகனே, வந்த காரியம் என்ன என்று கமலகண்ணி கேட்கின்ற போது இவன், அம்மா சுந்தரி கல்யாணத்தை பற்றி அழகாக எடுத்து வைத்தார். அப்பொழுது கடோர்கஜனை பார்த்து, அப்பா, தம்பி போர்முகத்தில் முடிக்கக்கூடாது, நீ அவனுக்கு கல்யாணத்தை முடித்து வை என்று மகனிடத்திலே சொல்லி இருவரையும் அனுப்புகின்றார். இருவரும் வல்லரக்கனுடைய வனம் கடந்து வேகமாக நடந்து வந்து கொண்டிருக்கின்றார்கள். அப்பொழுது இப்படியாக வந்து கொண்டிருக்கின்ற போது என்று இவர்கள் இருவரும் முன்னும் பின்னுமாக நடந்து வந்து கொண்டிருக்கின்றார்கள். வந்து கொண்டிருக்கின்ற போது அங்கே நல்லறவன் நல்லறவனுடைய வனத்தில் நடந்து வந்து கொண்டிருக்கின்ற போது நல்லறவன் என்னன்னா, ஒரு பாறையில ஒரு காலும் இன்னொரு பாறையில் ஒரு காலும், எல்லாரும் அவனுக்கு காலுக்கு கீழோடு தான் நடந்து வரணும். துரியோதனாதிகளெல்லாம் அங்கே நடந்து போய் கொண்டிருக்கின்றார்கள். இவர்கள் அனல் தம்பி வந்தார்கள். வந்தவுடனே காலை எடு, இத்தனை படைகள் எல்லாம் போது என்னடா உனக்கு அவ்வளவு வந்துட்டு சண்டை. அப்போது கால் எடுக்க முடியாது என்று என்றதும் கடோர்கஜன் எவ்வளவோ சொல்லி பார்த்தான், கேட்பதற்கு வழி இல்லை. இருவருக்கும் சண்டை வந்தது.
நாலு கடிகை நேரம் போர் செய்து ஒருவருக்கும் வெற்றி இல்லை. அப்பொழுது நினைக்கின்றான், ஆகா நமக்கு ஒரு அடிக்கு ஒருவனும் பிறக்க மாட்டாங்க, அப்படி இருக்க இவரும் எப்படி நம்மளோட போர் செய்யான்? இதை யாரு என்று கேட்டான். போர் செய்ய இடத்துல கேட்க வேண்டிய அவசியம் இல்லை, போர் செய்திருப்பாரு, ஆறு ஜெயிக்காமலும் அவங்க இது பண்ண ஆ கடைசியில போ நல்லறவன் ஐவர் பஞ்சபாண்டவர் என்னுடைய தகப்ப தகப்பன்மார்கள் எங்க வருஷா சொன்னோன்னா தம்பி எண்ணி ஒன்றாகி இரண்டாகி மூன்று பேர்களும் கட்டி தழுவி அந்த நல்லறவனுடைய தாயிடத்தில்.